அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் mkstalin அரசியலமைப்பு சட்ட முகவுரையை வாசித்து உறுதிமொழி ஏற்றார். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட 75வது ஆண்டை நினைவு கூறும் வகையில் நாடு முழுவதும் இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin முன்னிலையில் பிற துறைகளின் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் உறுதிமொழி ஏற்றனர்.
இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவனம் அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி, எண்ணம், அதன் வெளியீடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்யவும்.